கமர்தன் கிட்ட இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி சார் கேட்பார் அந்த டாஸ்க் பண்ணதை பற்றி. அப்போ அவர் சொல்லுவார், சபரி தான் எங்களுக்கு கேமில் இருந்துக்கிட்டே சரியாக விளையாடாத மாதிரி தோணுச்சு சார், அவன் எங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே விளையாண்ட மாதிரி இருந்துச்சு, துரோகம் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்லியிருப்பார். அதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல கானா வினோத் சொல்லியிருப்பார், நான் வந்து எனக்கு சந்தேகம் வந்துச்சு, நம்ம டீமில் உள்ள ஒருத்தனே இந்த மாதிரி பண்ணிட்டானோன்னு அந்த சந்தேகப்பட்ட பர்சன் வந்து சபரி அப்படின்னு சொல்லி கானா வினோத் அண்ணா சொல்லியிருப்பாரு. அதை கண்டினியூ பண்ணி கமருதீன் இப்படி சொல்லியிருப்பாரு. சொன்ன உடனே அப்போ நீங்கள் இதை டேரெக்டாக சபரிக்கிட்டே கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கேட்பார். உடனே இல்லை சார் நான் கேட்கல சார். உடனே ஏன் கேட்கல அப்படின்னு உடனே இல்லை எனக்கு அதுக்குள்ள தகுதி இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு உண்மையை சொல்லியிருப்பார். உடனே ஏன்னா நானும் பெருசாக எதுவுமே பண்ணலை சார்னு ரொம்ப ஹானஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருப்பார். அப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி சார் கேட்பார், it's okay நீங்கள் வந்து சரியாக வேலை செய்யலாங்கிறீங்க, பட் சபரி வந்து துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நீ தானே நேரடியாக தானே போய் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்னோடனே ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் கேட்டாங்க, பிக் பாஸ் கிட்ட போய் கேட்டிங்களா, நான் ஓகேவா பண்ணுறேன்னா சார் அப்படின்னு கேட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு. உடனே ஆமாம் சார் எப்படி கேட்டிங்கன்னு உடனே அதே டெமோ வாய்ஸில் கமருதீன் பேசி காட்டுறாரு. பேசி காமிச்ச உடனே அது அதுக்கு பிக் பாஸ் என்ன சொன்னாருன்ன உடனே பிக் பாஸ் அதே பிக் பாஸ் வாய்ஸ்லேயே அதையும் சொல்லி சொல்லி காட்டுறாரு. இல்லை உங்களுக்கும் எனக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம நான் கூட அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களுக்கும் எனக்கும் பர்சனலாக எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை இப்போ வந்து விஜய் சேதுபதி சார் கமருதீனை கிண்டல் அடித்து சொல்கிறாரு, நல்லா வச்சு அரைஞ்சு அனுப்புனார்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு. உடனே கமருதீன் அப்படியே பயந்துட்டு அப்படியே உட்காந்துட்டாரு. இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.